அது சரியா நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குஜராத்துடைய உத்வடா அப்படிங்கிற டவுன் ரொம்பவே பரபரப்பா இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த டவுனை சேர்ந்த ஒரு ஃபேமிலிக்கு மட்டும் அன்றைய நாள் நார்மலா இல்ல. Because tuition போன அவங்களுடைய பத்தொன்பது வயது பொண்ணு சாயங்காலம் ரொம்ப நேரம் ஆகியுமே வீடு வந்து சேரல. ஸோ அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ் அந்த பொண்ணுக்கு கால் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணுடைய மொபைல் போன் ஸ்விட்ச் ஆஃப் அப்படின்னு வருது. ஸோ அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு ஃப்ரெண்ட் அவ அப்பவே டியூஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இருந்தாலே அப்படின்னும், because அப்படி அந்த பொண்ணு வீட்டுக்கு போற வழியில தங்கூட தான் போன்ல பேசிட்டு போயிட்டு இருந்ததாகவும், ஆனா அப்படி பேசிட்டு இருக்கிறப்பவே சடனா கால் கட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ பதட்டம் அடைஞ்ச அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ் இப்ப அந்த பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு டியூஷன் போயிட்டு வழக்கமா எந்த வழியில வீட்டுக்கு வருவாங்களோ அந்த வழி முழுவதுமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த பொண்ணுடைய வீட்டுக்கும் டியூஷனுக்கும் நடுவுல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். அதை தாண்டி இருக்கிற ஒரு ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணி தான் வீட்டுக்கு வரணும். சோ அப்படி அந்த ரயில்வே கேட் கிட்ட தேடிட்டு இருக்கும்போது ரோட்ல அந்த பொண்ணுடைய ஒரு செப்பல் கிடக்கிறத பாக்குறாங்க. அந்த செப்பல் அவங்க பொண்ணுடைய தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆனதும் அங்க தேடிட்டு இருந்த எல்லாருமே ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த செப்பல் கிடந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு மண் ரோடு இருக்கு. அந்த மண் ரோடு அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு மாந்தோப்புக்குள்ள போகுது. இப்ப சந்தேகம் அடைஞ்ச அவங்க அந்த தோப்புக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உள்ள போனவங்க கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடி ஒரு மரத்துக்கு கீழே யாரோ படுத்திருக்கிற மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. சோ பயத்தோடையும் பதட்டத்தோடையும் பக்கத்துல போய் பாக்குறாங்க. எஸ், அது டியூஷன் போன அவங்களுடைய பொண்ணு தான். மூச்சு பேச்சு இல்லாம இறந்த நிலைமையில கிடக்குறாங்க. இத பார்த்த பேரண்ட்ஸோ அந்த இடத்திலேயே கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதிலிருந்து சில நிமிடங்கள்ல கிரைம் சீனுக்கு வந்த போலீஸ் அந்த பெண்ணுடைய உடலை அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு அவங்களுடைய விசாரணையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த விசாரணையுடைய முடிவுல எல்லாத்துக்குமே பல அதிர்ச்சிகள் காத்துட்டு இருந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிய வந்தப்ப அது ட்ரெயின்ல டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே ஒருவித பயத்தை ஏற்படுத்துச்சு. Because அந்த கில்லர் ஒன்றும் சாதாரணமானவன் கிடையாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஆட்கள் கூட நம்மளுக்குள்ளேயே சாதாரணமான ஆட்கள் மாதிரி நடமாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும்போது உண்மையிலேயே அது ரொம்பவே பயமா தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, இது இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு கேஸ். அதுதான் இதுல இன்னுமே பயத்தை ஏற்படுத்துச்சு. சோ அப்படி அவன் யாரு, எதுக்காக அந்த பொண்ணை கொலை பண்ணா, ஆல்சோ எப்படி குஜராத்துடைய போலீஸ் டீம் ஒரே ஒரு க்ளூவை மட்டுமே வச்சு திறமையா இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க அப்படிங்கிற ரீசெண்டா ஒட்டுமொத்த இந்தியாவையுமே பீதி அடைய வச்ச ஒரு ஷாக்கிங்கான கேஸை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம டீகோட் பண்ண போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Saravanan decodes. நான் உங்கள் Saravanan. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய், நீங்க என்னோட இங்கிலீஷ் கத்துக்க ரெடியா இருக்கீங்களா?
I ready, but English I know only little.
Good effort. Try saying, I am ready, but I only know a little English.
இந்த மாதிரி சூப்பரான இங்கிலீஷ் டீச்சர் கூட டெய்லி இங்கிலீஷ்ல பேசி பிராக்டிஸ் பண்ணா ஈஸியா நம்மளால இங்கிலீஷ் கத்துக்க முடியும். இது Supernova A I spoken English course twenty four into seven A I சப்போர்ட்டும் அவைலபிளா இருக்கிறதுனால நீங்க எப்ப வேணாலும் எங்கிருந்து வேணாலும் இங்கிலீஷை கத்துக்கலாம். கூடவே உங்களுடைய time taking task like grammar correction, email drafting எல்லாமே ஃபாஸ்டாகவும் ஹை குவாலிட்டியோடவும் பண்ணிக்கலாம். இதுல அன்லிமிட்டெட் இன்டராக்டிவ் இங்கிலீஷ் ஆக்டிவிட்டிஸை ப்ரொவைட் பண்றாங்க. இந்த ஆக்டிவிட்டிஸை டெய்லி பிராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒன் மந்த்லேயே உங்க இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆகிறத உங்களால நோட் பண்ண முடியும். அவ்வளோ எஃபெக்டிவா இருக்கும். முக்கியமா இதுல நீங்க தமிழ் வழியாகவும் இங்கிலீஷை கத்துக்கலாம். Supernova ஏஐ டீச்சர் மட்டும் இல்லாம உங்களுக்கு அப்படின்னு ஒரு பர்சனல் டீச்சரையும் ப்ரொவைட் பண்றாங்க. இவங்க உங்களுடைய ஆக்டிவிட்டிஸை மானிட்டர் பண்ணி அதுக்கு மென்டார்ஷிப் அண்ட் கைடன்ஸை கொடுத்து உங்களை மோட்டிவேட்டடா வச்சுப்பாங்க. ஸோ உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல ஈஸியா இங்கிலீஷை கத்துக்க, கெரியர்ல நெக்ஸ்ட் லெவலுக்கு போக இப்பவே சூப்பர் நோவால ஜாயின் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் மூலமா ஜாயின் பண்ற ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்க்கு மட்டும் செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ உடனடியாக போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இப்படி ஒரு பொண்ணு இறந்த நிலைமையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கொஞ்ச நேரத்திலேயே கிரைம் சீன் முழுவதுமே மக்கள் கூட்டமா கூட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அந்த கூட்டத்தை விலக்கி கிரைம் சீனை செக்யூர் பண்ண போலீஸ் அங்க ஒரு பேக் ஒண்ணு கேட்பார் இல்லாம கீழே கிடக்கிறத நோட் பண்றாங்க. சோ அதை எவிடன்ஸா கலெக்ட் பண்ண போலீஸ் அங்க வேற ஏதாவது க்ளூ கிடைக்குதா அப்படின்னு ஃபர்தரா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இன்னும் கொஞ்சம் தள்ளி பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ல ஒரு ஸ்வெட் ஷர்ட் கிடக்கிறதையும் பார்த்து அதையுமே கலெக்ட் பண்றாங்க. இப்படி போலீஸ் அந்த பேக் மற்றும் அந்த ஷர்ட்டை கலெக்ட் பண்றத அங்க சுத்தி இருந்த மக்கள் கூட்டமும் பாக்குறாங்க. ஆனா அந்த மக்கள் கூட்டத்துக்குள்ள நின்ன ஒருத்தனுக்கு இப்ப முகமெல்லாம் வியர்க்க ஆரம்பிக்குது. கரெக்டஸ்டியே, அது வேற யாரும் இல்ல, அந்த கில்லர் தான்.
இதுக்கு காரணமான அந்த கில்லரும் அந்த கூட்டத்தோட கூட்டமா மக்களோட மக்களா அங்கதான் நின்னுட்டு இருக்கான். ஆனா இதை பார்த்த உடனே இனி இங்க நிக்க வேண்டாம் அப்படின்னு அங்கிருந்து அவன் கிளம்பி போயிடுறான். இதற்கு அடுத்த நாள் அந்த பொண்ணுடைய அட்டாப்சி ரிப்போர்ட் வெளியே வருது. ரிப்போர்ட்ல அந்த பொண்ணுடைய C O D, cause of death asphyxiation, அதாவது அந்த பொண்ணு கழுத்து நெரிக்கப்பட்டு அதனால மூச்சு விட முடியாம தான் இறந்து போயிருக்காங்க அப்படின்னும், மேலும் அப்படி கொலை பண்றதுக்கு முன்னாடியும் கொலை நடந்ததுக்கு அப்புறமாகவும் சீரழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட்ல தெரிய வருது. இப்ப இன்வெஸ்டிகேஷனுடைய அடுத்த பகுதியா கிரைம் சீன்ல கிடைச்ச அந்த பேக்கை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேக்குள்ள மூணு டி ஷர்ட், ரெண்டு பேண்ட் மற்றும் ஒரு மொபைல் சார்ஜர் இருந்திருக்கு. இதை எல்லாத்தையுமே பார்த்த போலீஸ் கில்லர் கண்டிப்பா வேற ஊரை சேர்ந்தவனா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்திலேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறதால அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜஸை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அதுல ஒரு ஃபுட்டேஜ்ல எக்ஸாக்டா கிரைம் சீன்ல கடந்த அதே பிளாக் அண்ட் ஒயிட் ஷர்ட் ஷர்ட்டை போட்டுட்டு ஒரு நபர் அங்க நடந்து போற மாதிரியான ஒரு ஃபுட்டேஜை பாக்குறாங்க. பட் அதுல அவனுடைய ஃபேஸ் கிளியரா தெரியல அப்படிங்கறதால உத்வாடா மற்றும் அதுக்கு பக்கத்து சிட்டி ஸ்டேஷனான வப்பி ஸ்டேஷன்ல இருந்து சூரத் வரைக்குமே இருக்கிற கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபுட்டேஜஸை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணதுல ஒரே ஒரு ஃபுட்டேஜ்ல மட்டும் கிரைம் சீன்ல கிடைச்ச அதே பேக்கை போட்டுட்டு ஒரு நபர் ஸ்டேஷனுடைய பிளாட்ஃபார்ம்ல நடந்து போறது மேட்ச் ஆகுது. ஆல்சோ அதுல சஸ்பெக்டுடைய முகமும் கிளியரா தெரியுது. கூடவே அந்த ஃபுட்டேஜ்ல போலீஸ் இன்னொரு வியர்டான விஷயத்தையும் நோட் பண்றாங்க. அது என்ன அப்படின்னா, அதுல அந்த நபர் தன்னுடைய இடது கால லைட்டா சாய்ச்ச மாதிரி நடக்க ஆரம்பிக்கிறான். ஸோ அதிலிருந்து மேபி கில்லர் ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், அதாவது அவன் ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ கலெக்ட் பண்ண அந்த ஃபுட்டேஜ்ல இருந்து அந்த நபருடைய ஃபேஸ் எடுத்து அந்த போட்டோவை அங்க இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்பி இதுக்கு முன்னாடி அவன் மேல ஏதாவது கிரைம் ரெக்கார்ட்ஸ் இருக்குதா அப்படின்னு செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்படி செக் பண்ண வரைக்குமே குஜராத்ல எந்த ஒரு ஜெயிலையுமே இவனுடைய டேட்டாஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இப்படி குஜராத் போலீஸ் கில்லரை தீவிரமா தேடிட்டு இருக்கிற அதே சமயம் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி, அதாவது அந்த சம்பவம் நடந்து கரெக்டா ஐந்து நாட்களுக்கு அப்புறமா வெஸ்ட் பெங்காலுடைய கத்திஹார் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல ஒரு இறந்த உடல் கிடக்கிறதா போலீஸ்க்கு ஒரு தகவல் வருது. சோ அங்க போன போலீஸ் கொலை செய்யப்பட்ட அந்த நபர் யாரு அப்படின்னு விசாரிக்கிறப்ப அது சௌமித்ரா சத்தேர்ஜி அப்படிங்கிற ஒரு தபேலா வித்வான் அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்ல, அப்படி கொலை செய்யப்பட்ட அவரு ஒரு மாற்றுத்திறனாளி. ஒரு இசை கச்சேரியை அட்டன் பண்ணிட்டு அந்த ட்ரெயினுடைய டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கோச்சில் வந்துட்டு இருந்தப்ப தான் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய லக்கேஜ், அவர் வச்சிருந்த பணம், ஆல்சோ அவருடைய மொபைல் போன் அப்படின்னு இது எல்லாமே மிஸ்ஸிங் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் கண்டிப்பா இது திருட்டுக்காக நடந்த கொலை தான் அப்படின்னு திங்க் பண்றாங்க. ஆக்சுவலா இப்போ இந்த கேஸை விசாரிக்கிறது அப்படியே வேற ஒரு போலீஸ் டீம். Because இது நடந்திருக்கிறது வேற ஒரு ஸ்டேட்ல. ஸோ இப்ப கில்லர் அந்த போனை எடுத்துட்டு போயிருக்கிறதால அவருடைய போன் நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த போனுடைய டவர் லொகேஷன் ஃபர்ஸ்ட் ஆந்திரால காட்ட ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்ததா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சேலம்ல காட்ட ஆரம்பிக்குது.
இதுக்கு பேரலா அந்த பக்கம் குஜராத்ல டியூஷன் போயிட்டு வந்த அந்த பத்தொன்பது வயது பொண்ணை கொலை பண்ண அந்த கேஸ்ல அந்த கில்லருடைய ஃபேஸை வச்சு அவன் சூரத் ஜெயிலில் இருந்த ஒரு கைதி அப்படின்னும் அவனுடைய பெயர் ராகுல் அப்படிங்கிறதும் முப்பது வயதான இவன் ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற ரோஹ்டக் அப்படிங்கிற ஒரு சிட்டியை சேர்ந்தவன் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஒரு டீட்டெயில் போதும் அப்படின்னு நினைச்ச போலீஸ் அவனை பிடிக்கிறதுக்காக பத்து தனிப்படைகள் அமைச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. பட் ஆனாலுமே அவனுடைய லொகேஷனை போலீஸால ரீச் பண்ண முடியல. இப்படியே அடுத்த ஐந்து நாட்கள் கடக்க ஆரம்பிக்குது. அது நவம்பர் இருபத்தி நான்கு, அதாவது முதல் சம்பவம் நடந்து சரியா பத்து நாட்கள், இரண்டாவது சம்பவம் நடந்து சரியா ஐந்து நாட்கள் கழிச்சு கர்நாடகாவுடைய மனுகுரு எக்ஸ்பிரஸ்ல ஒரு பெண்ணுடைய இறந்த உடல் கிடக்கிறதா கர்நாடகா போலீஸ்க்கு ஒரு தகவல் கிடைக்குது. இப்ப கிரைம் சீனுக்கு போன கர்நாடகா போலீஸ் அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இறந்து போனது நாற்பத்தி ஆறு வயதான ரமணம்மா அப்படின்னும் அந்த பெண் ஹைதராபாத்தில் இருக்கிற அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸை பாக்குறதுக்காக போயிட்டு இருந்தாங்க அப்படின்னும் அப்பதான் கில்லர் அவங்கள கொலை பண்ணிட்டு அவங்க கிட்ட இருந்த நகை, பணம் மற்றும் மொபைல் போனை திருடி இருக்கான் அப்படிங்கறதும் தெரிய வருது. அப்படி கொலை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த இறந்த உடலை பெர்த்துக்கு அடியில மறைச்சு வச்சுட்டு தப்பிச்சிருக்கான் அப்படிங்கறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இறந்து போன அந்த பெண்ணுடைய ட்ரெயின் டிக்கெட்டை வச்சு பார்க்கும் பொழுது அவங்க லேடிஸ் கோச்ல டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்க கொலை செய்யப்பட்டு இறந்து கிடந்தது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கோச்ல. சோ இப்ப இந்த கேஸை பத்தின இன்வெஸ்டிகேஷனும் தனியா ஒரு பக்கம் நடக்க ஆரம்பிக்குது. Which means இப்ப நடந்திருக்கிற இந்த மூன்று கொலைகளும் ஒரே ஆள் தான் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நம்மளுக்கு தெரியும். ஆனா அது இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கிற எந்த ஒரு போலீஸ் டீமுக்குமே தெரியாது. சோ இந்த மூணு கேஸையுமே வேற வேற போலீஸ் டீம் தான் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அதுல முதல் கொலையை கண்டுபிடிச்சிட்டு இருந்த குஜராத் போலீஸ் கிட்டத்தட்ட கில்லரை நெருங்கிட்டாங்க. வாப்பி ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின்ல இருந்து இறங்கி காலை லைட்டா சாச்ச மாதிரி நடந்து வந்துட்டு இருந்தவனை போலீஸ் அந்த இடத்திலேயே அதிரடியா கைது பண்றாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணி அவனை விசாரிக்கிறப்ப அவன் கன்ஃபஸ் பண்ண விஷயங்களை கேட்டு போலீஸ் மிரண்டு போறாங்க. Because Gujarat போலீஸை பொறுத்த வரைக்கும் டியூஷன் போன அந்த பத்தொன்பது வயது பொண்ணை கொலை பண்ண கில்லர் தான் இவன். சோ அந்த மர்டருக்காக தான் இவனை ஸ்கெட்ச் போட்டு தூக்கி இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவனை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரிய வருது, இவன் அந்த ஒரு கொலையை மட்டும் பண்ணல, அந்த தபேலா வித்வானை கொலை பண்ணது, கர்நாடகால ரமணம்மாவை கொலை பண்ணது அப்படின்னு மொத்தமா இவன் ஐந்து கொலைகளை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது. சோ இதை கேட்டு ஆடி போன குஜராத் போலீஸ் இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு ரொம்பவே பெருமையாகவும் இருந்திருக்கு. சோ ராகுல் அந்த பத்தொன்பது வயது பொண்ணு உட்பட மத்த நான்கு கொலைகளையுமே எப்படி பண்ணா, எதற்காக பண்ணா அப்படின்னு அவன் போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ண விஷயங்கள் இதுதான்.
போலு கர்மவீர் ஈஸ்வர் ஜாத் அப்படிங்கிற ராகுலுக்கு ஐந்து வயசு இருக்கும் பொழுது போலியோ வந்ததால அவனுடைய கால் அதுல அஃபெக்ட் ஆகுது. ஸோ அதிலிருந்து அவனுடைய காலை லைட்டா சாச்சு தான் நடப்பான் அப்படிங்கிறதால ஸ்கூல்ல மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவனை கேலி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால மன உளைச்சலுக்கு ஆளான ராகுல் ஐந்தாவதுக்கு அப்புறமா ஸ்கூலுக்கு போறதையே நிப்பாட்டிடுறான். அதுக்கப்புறமா அப்படியே நாட்கள் நகர ஆரம்பிக்குது. ராகுலும் பெரியவனாயிடுறான். அப்போ ஒரு கட்டத்துல ராகுலுக்கு லாரி மேல ரொம்பவே ஈர்ப்பு வந்திருக்கு. ஸோ அவன் ஒரு லாரி டிரைவர் ஆகணும் அப்படின்னு அதுக்காக டிரைவிங் கத்துக்க போறான். பட் அவனுடைய காலில் உள்ள குறைபாடு காரணமா அந்த ஆசை நிறைவேறாம போகுது. அதுல ஏற்பட்ட விரக்தியும் கோபமும் ராகுல ஒரு லாரி திருடனா மாத்த ஆரம்பிக்குது. அதனால அடிக்கடி அவன் ஜெயிலுக்கு போக ஆரம்பிக்கிறான். அப்படி ஜெயில அவன் யார் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டான் அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறமா தான் அவனுக்கு கொலை பண்ற எண்ணம் வந்து ஒரு சீரியல் கில்லரா மாற ஆரம்பிக்கிறான். அது அக்டோபர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தெலுங்கானா பூனே டு கன்னியாகுமரி போற ட்ரெயின்ல மாற்றுத்திறனாளிகள் பயணம் பண்ற கோச்ல ஒரு நடுத்தர வயது இருக்கிற பெண் ஏறுறாங்க. இந்த மாதிரி கம்பார்ட்மெண்ட்ஸ்ல சில சமயம் கூட்டம் கம்மியா இருக்கும். அதே மாதிரி தான் அன்னைக்குமே கூட்டம் குறைவா இருந்திருக்கு. சோ அத தனக்கு அட்வான்டேஜா பயன்படுத்திக்கிட்ட அவன் அந்த பெண் கிட்ட ஃப்ரெண்ட்லியா பேச ஆரம்பிக்கிறான். அப்படி பேச்சு கொடுத்துட்டே பக்கத்துல போய் உட்கார ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த கோச்ல அவங்கள தவிர வேற யாருமே இல்லை அப்படிங்கறத உறுதி பண்ணிட்டு அவங்க எதிர்பார்க்காத நேரமா சடனா அவங்களுடைய கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கிறான். இதுல அதிர்ச்சியான அவங்க போராட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுடைய மூச்சு நின்னு போயிருது. அதுக்கப்புறமா அந்த பெண்ணை சீரழிச்சுட்டு அவங்க கிட்ட இருந்த நகை பணம் எல்லாத்தையுமே திருடிட்டு அங்கிருந்து போயிருக்கான். இப்படி இது நடந்து முடிஞ்சு ஒரு ஐந்து நாள் கழிச்சு, அதாவது அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி பெங்களூர் டு முருதேஸ்வர் போற ட்ரெயின்ல அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கான கோச்ல தனியா டிராவல் பண்ணிட்டு இருந்த ஒரு அறுபது வயது நபர்கிட்ட சிகரெட் இருக்கா அப்படின்னு இவன் கேட்டிருக்கான். அதுக்கு அந்த நபரோ தர முடியாது அப்படின்னு நக்கலா பதில் சொன்னதா இவன் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கான். சோ அதனால கோபமான இவன் அந்த நபரையும் கொலை பண்ணி அவர்கிட்டயுமே திருடி இருக்கான். இதுக்கப்புறமா தான் நவம்பர் பதினான்காம் தேதி அன்னைக்கு நம்ம இன்ட்ரோல பார்த்த டியூஷன் போயிட்டு வந்துட்டு இருந்த அந்த பத்தொன்பது வயது பொண்ணை கொலை பண்ணியிருக்கான். உட்வாடா ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவன் அப்பதான் டியூஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு இருந்த அந்த பொண்ணு அந்த வழியா அங்க உட்கார்ந்துட்டு இருந்த அவனை கிராஸ் பண்ணி போறாங்க. அப்ப அந்த பொண்ணை பார்த்ததுமே ராகுலுக்கு சபலம் ஏற்பட ஆரம்பிக்குது. சோ எதையுமே யோசிக்காம சடனா எந்திரிச்சு அந்த பொண்ணை உடனே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணு போன்ல தன்னுடைய ஃப்ரெண்ட் கூட மும்முரமா பேசிட்டு போயிட்டு இருந்ததால இவன் ஃபாலோ பண்றத கவனிக்காம இருந்திருக்காங்க. அப்படி அந்த பொண்ணு ரயில்வே கிராசிங் கிட்ட ட்ராக்குக்கு அந்த பக்கம் ஒரு ஓரமா நடந்து போயிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் இருட்டுன டைம் அப்படிங்கறதால பின்னாடியே வந்த இவன் அங்க யாருமே இல்ல அப்படிங்கறத நோட் பண்ணி அங்கிருந்த ஒரு கல் எடுத்து சடனா பின்னாடி இருந்து அந்த பொண்ணுடைய தலையிலேயே பலமா அடிச்சிருக்கான். அப்ப அந்த பொண்ணு நிலை தடுமாறி கீழே விழுந்த அந்த கேப்ல அந்த பொண்ணுடைய வாயை பொத்தி பக்கத்துல இருந்த மாந்தோப்புக்குள்ள இழுத்துட்டு போறான்.
அப்பதான் அந்த பொண்ணுடைய செல்போன் கீழே விழுகுது. இதுல தான் அந்த போன் கால் டிஸ்கனெக்ட் ஆகியிருக்கு. ஸோ அந்த போன் எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி தன்னுடைய பேண்ட் பாக்கெட்குள்ள போட்டுட்டு மயக்கமான அந்த பொண்ணை இழுத்துட்டு தோப்புக்குள்ள போக ஆரம்பிக்கிறான். அப்படி இழுத்துட்டு போகும் பொழுதுதான் அந்த பொண்ணு போட்டிருந்த செருப்பு கலண்டு விழுந்திருக்கு. பட் இதை அவன் நோட் பண்ணல. Because அவனுடைய கவனம் எல்லாமே அந்த பொண்ணு சத்தம் போட்டுறக்கூடாது அப்படிங்கறதுல தான் இருந்திருக்கு. ஸோ தோப்புக்குள்ள இழுத்துட்டு போனதுமே முதல்ல அந்த பொண்ணுடைய கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கிறான். இதுல மயக்கமான அந்த பொண்ணை ராகுல் சீரழிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா மயக்கத்திலிருந்த அந்த பொண்ணை கழுத்தை நெரிச்சு கொலை பண்றான். அப்படி கொலை பண்ணதுக்கு அப்புறமா இரண்டாவது முறை மறுபடியுமே சீரழிக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்திலேயே அவனுக்கு ரொம்பவே டயர்டா இருந்திருக்கு. சோ அந்த பொண்ணை அப்படியே அங்க போட்டுட்டு அங்கிருந்து மறுபடியுமே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றான். அப்படி வந்தவன் அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு கடையில தெம்புக்கு பால், ஜூஸ், அப்புறம் ஃப்ரூட் சாலட் அப்படின்னு வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறான். இப்படி இவன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற இந்த ஃபுட்டேஜை கூட போலீஸ் கலெக்ட் பண்ணிருக்காங்க. அப்படி அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்ப திரும்பவுமே அந்த இடத்துக்கு போறான். Because இன்னுமே அந்த பொண்ணை சீரழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவன் இருந்திருக்கான். அவனுடைய கொடூர ஆசை இன்னுமே திருப்தி அடையல. ஏன்னா அது ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம். சோ யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு ரொம்பவே கேஷுவலா எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியுமே அங்க போறான். அதனாலதான் அவனுடைய பேக்கை கூட அங்க அந்த தோப்புலயே விட்டுட்டு வந்திருப்பான். ஆனா அப்படி அவன் போறப்பதான் அவன் எதிர்பார்க்காத ஒரு காட்சி அங்க காத்துட்டு இருந்துச்சு. அவன் அப்படி திரும்ப அங்க போகும் பொழுது அவனுக்கு முன்னாடி நிறைய மக்கள் அங்க கூடி இருந்தாங்க. கூடவே போலீஸும் அங்க வந்திருந்தாங்க. இதை தான் நம்ம இன்ட்ரோல பார்த்திருப்போம். சோ இனிமேல் பேக்கையும் ஷர்ட்டையும் எடுக்கிறது நடக்காத ஒரு காரியம் அப்படின்னு தெரிஞ்சதுமே தப்பிச்சா போதும் அப்படின்னு உடனடியா அங்கிருந்து ஒரு ட்ரெயின்ல ஏறி தப்பிச்சு போயிருக்கான். அப்படி போனவன் தான் அடுத்த ஐந்து நாட்கள் கழிச்சு வெஸ்ட் பெங்காலுடைய கதிஹார் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கொலை, அதுக்கப்புறமா கர்நாடகால ரமணம்மாவையும் தான் தான் கொலை பண்ண அப்படின்னு ஒத்துட்டு இருக்கான். ஸோ இவன் குஜராத், கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு இந்த நான்கு ஸ்டேட்லயுமே கொலை பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இந்த எல்லா கொலைகளையுமே ஒரு மாசத்துக்குள்ளேயே இவன் பண்ணியிருக்கான். இன்ஃபேக்ட் போலீஸ் இவனை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னா இவன் இன்னுமே கொலை பண்றதை கன்டினியூ பண்ணிட்டு தான் இருந்திருப்பான். ஸோ இவன் கொலை பண்ண மத்த விக்டிம் சம்பந்தமா மத்த ஸ்டேட் போலீஸை கான்டாக்ட் பண்ண குஜராத் போலீஸ் எல்லா சம்பவத்திலையுமே இவன் மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க. இதோடைய இன்வெஸ்டிகேஷன் இனிமே நடந்துட்டு தான் இருக்கு. எஸ்டிஐ எத்தனை பேர் இதை நோட் பண்ணீங்க அப்படின்னு தெரியல. இவன் பண்ற கொலைகள்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. அதை நான் இப்ப சொல்ல போறேன். மேபி அதை நீங்க நோட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் டைம் தரேன். வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்எஸ்டிஐ கமெண்ட் பண்ணிட்டீங்களா? ஓகே. எல்லா கொலைகளுமே ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை தான் இவன் பண்ணியிருக்கான். முதல் கொலை அக்டோபர் இருபது, இரண்டாவது கொலை அக்டோபர் இருபத்தி ஐந்து. ஆனா இதுக்கப்புறமா நவம்பர் பதினான்காம் தேதி தான் அந்த பத்தொன்பது வயசு பொண்ணை கொலை பண்ணியிருக்கான். அதுதான் அவனுடைய மூணாவது கொலை. அதுக்கப்புறமா நான்காவது கொலையா நவம்பர் பத்தொன்பது மற்றும் ஐந்தாவது கொலையா நவம்பர் இருபத்தி நான்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும் பொழுது இரண்டாவது கொலை நடந்த அக்டோபர் இருபத்தி ஐந்துக்கும் மூன்றாவது கொலை நடந்த நவம்பர் பதினாலுக்கும் இடையில சரியா இருபது நாட்கள் கேப் இருக்கு. சோ நான் நினைக்கிறது மட்டும் சரியா இருந்துச்சு அப்படின்னா இரண்டாவது கொலையான அக்டோபர் இருபத்தி ஐந்துக்கும் மூன்றாவது கொலையான நவம்பர் பதினாலுக்கும் இடையில் இருக்கிற அக்டோபர் முப்பது, நவம்பர் நாலு, நவம்பர் ஒன்பது இந்த மூன்று நாட்களையும் ஏன் இதே மாதிரியான கொலைகள் நடந்திருக்க கூடாது? So my dear S T I H D investigators, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கேஸை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்ததாக என்ன கேஸ் வேணும், என்ன டாபிக் வேணும் அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, பாய்.